Hi friends, welcome to RS All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் வெண்டைக்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்டான ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. மேக்ஸிமம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வெண்டைக்காய் வளவளப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த சாதத்தில் வெண்டைக்காய் கொஞ்சம் கூட வளவளப்பே இருக்காதுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணிட்டு இது மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை இந்த ஆயிலே ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் அந்த ஆயிலே நல்லா குக் ஆகி நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் அந்த ஆயிலே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அந்த வளவளப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை, சுத்தமாக போயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்து செய்யும்போது வெண்டைக்காய் சாதம் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஆயிலேயே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 4 வரமிளகு ஆட் பண்ணிக்கிறேன். 7-8 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகா உங்களோட காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக இது கூடவே 2 பீஸ் தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், துருவி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சாதம் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துருக்கிற பொருளோட அளவுகளை கூட்டியே குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டால் எல்லா பொருளுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பவுடராக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிடலாம்.
இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயத்துலேயும் உப்பு போட்டிருப்போம், வெண்டைக்காய் வதக்கும் போது உப்பு போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். சாதம் வடிக்கும் போதே நல்லா உதிரி உதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இது கூடவே அரைச்சி எடுத்துக்கிட்ட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாதத்தோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம மசாலா எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் அரைச்சி எடுத்துருக்கிறோம். ஸோ சாதத்தோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெண்டைக்காய் ஆல்ரெடி நமக்கு நல்லா குக் ஆகியிருக்கும். மோஸ்ட்லி குழந்தைங்க எல்லாருமே வெண்டைக்காய் வளவளப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் வளவளப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு இது கூடவே தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களோட இந்த ரெசிபிக்கு நம்ம மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணி செய்கிறோம். ஸோ மிளகா எடுக்கும்போது உங்களோட காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான வெண்டைக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.